டீ குடிச்சோம்ல, இதுக்கு பில் கொடுக்க போறோம். ஏன் கொடுக்க போறோம்னு சொல்றோம். பில்லை வந்து பேடிஎம்ல கொடுக்க போறோம்.
இருக்கு இருக்கு.
Digital India.
digital India.
அதாவது இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் நடந்திருக்காங்க.
ரவுண்ட் வந்து போவீங்க.
ஆனா அண்ணன் சார் நீங்க உங்க
டீ கடையில் நீங்களே இருப்பீங்களா, இவர் இருப்பாரா? டீ கடையில்
நாங்க ரெண்டு
நாங்க ரெண்டு பேரும் இருப்போம், பையன்
நீங்களே இருப்பீங்களா?
எனக்கு மெயின் டிராவல்ஸ். நாங்கள் மீட்டிங் ஏதாவது கட்சி இவர் காமாட்சி ஐயாவோட நான் தான் வருவேன்.
டிராவல்ஸ்ல வண்டி வச்சிருக்கீங்க.
நான் வண்டி வச்சிருக்கேன். காமாட்சி ஐயாவுக்கும்
கடையில வந்து ஒரு பெரிய மோடி ஐயா புகைப்படத்தை வச்சுங்க ஐயா, ஒரு வாசகம் நீங்க எழுதணும்.
இல்லை இருங்க.
ஒரு தேநீர் கடையிலே உருவாகி இன்று தேசத்தினுடைய பிரதமர். அது உங்க கடையில இருந்து ஆரம்பிச்சு ஒரு மூமெண்டா போட்டுங்க ஐயா.
இன்னைக்கு ஆரம்பிச்சிரு. இன்னைக்கு ஆரம்பிச்சு வாட்ஸ்அப்ல போட்டு விட்டேன், பாருங்க.
Tamil Nadu முழுவதுமே ஒரு
இன்னைக்கு போட்டுருவோம்.
இப்போ போட்டுருங்க.
தேநீர் கடையிலே உருவாகி தேசத்தினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நீங்க முதல்ல வைங்க.
நரேந்திர மோடி அவர்கள் கண்டிப்பா இன்னைக்கு வச்சிருந்தேன்.
கண்டிப்பா.
இந்த இங்கே இருக்கு. இங்கே நீங்க வந்து ரொம்ப செயல்பாடு அவர் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல என்கரேஜ். தமிழகத்துக்கு என்கரேஜ்.
நான் செல்போன்
அடுத்ததாக திரு கண்ணன் அவர்கள் பாரத பிரதமரின் நுண்ணீர் பாசன திட்டத்தின் கீழ் பயனடைந்தார். அவரை நமது தலைவர் சான்றிதழ் அளித்து கௌரவிப்பார்.
இரண்டு முறை உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறேன். மூன்றாவது முறையும் தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காகத்தான் என்னுடைய பேச்சு ஆரம்பிப்பதற்கு முன்பு மோடி ஐயாவுடைய திட்டத்தினுடைய பயனாளிகளுக்கு நாம இங்க கூப்பிட்டு ஒரு சின்ன கார்டை கொடுத்தோம். அந்த